Hi hello guys, goat படத்துக்கான அப்டேட்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ரசிகர்களுக்கு வெங்கட் பிரபுவே வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய எக்ஸ் வலைதளத்தை சூப்பரான ஒரு அப்டேட் கொடுக்க போகிறோம் அப்படின்ற விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதாவது நாளைக்கு சம்பவம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய எக்ஸ் வலைதளத்தை வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ ரீசெண்ட் டேஸ்க்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 5 தளபதியோட கோட் படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற ஒரு announcement கொடுத்திருந்தாரு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நாளைக்கு, அதாவது tamil புத்தாண்டு வரப்போகுது ஏப்ரல் 14 அப்படின்னு சொல்லலாம். ஸோ அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய first single வரதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு விஷயத்தை எதிர்பார்க்கலாம். பட் இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் தான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவருடைய எக்ஸ் வலைதளத்தை வந்து பார்த்தீங்கன்னா சம்பவம் நாளைக்கு இருக்குது அப்படின்ற விஷயம் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் ரசிகர்களோட பெரும்பாலான ஒரு எதிர்பார்ப்பு என்ன அப்படி பார்த்தீங்கன்னா கோட் படத்தோடைய first single லான்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் புதிய கீதை படம், அதாவது கிட்டத்தட்ட 21 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா யுவன் சங்கர் ராஜாவும் தளபதியும் சேர்ந்து பண்ணக்கூடிய படங்களுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கோட் படம் தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக இவருடைய அப்டேட் அப்படின்ற விஷயம் பார்க்கும்போது கண்டிப்பாக நாளைக்கு tamil புத்தாண்டை முன்னிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கோட் படத்தோட first சிங்கிளை வெளியேற்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற விஷயத்தை எதிர்பார்க்கலாம். ஸோ ரீசெண்ட் டேஸில் கோட் படத்துக்கான ஹைப் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக ஆகிட்டே இருக்குது. எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தளபதி அரசியலுக்கு முழுசாக வரப்போகிறாரு அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் அவருக்கு இருக்கக்கூடிய ஏராளமான ரசிகர் பட்டாலும் இந்த ஒரு படத்துக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட பெரிய டபுள் காம்போ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யுவன் சங்கர் ராஜா. ஸோ யுவனோட மியூசிக் நிறைய பேர் அடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ தளபதியும் யுவனும் சேர்ந்து பண்ணக்கூடிய இந்த ஒரு படம் பார்த்தீங்கன்னா இந்த கோட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த படத்துக்கான first single நாளைக்கு மியூசிக்காக இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி, அதாவது ஏப்ரல் 13ஆம் தேதி அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபு அவருடைய எக்ஸ் வலைதளத்தை முன்னாடியே ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணி விட்டார். ஸோ அந்த ஒரு விஷயம் தான் வந்து பார்த்தீங்கன்னா சம்பவம் இருக்குது அப்படின்னு. ஸோ கண்டிப்பாக நாளைக்கு வரப்போகிறது அவருடைய first சிங்கிளோட மியூசிக்காக இருக்குன்ற விஷயத்தை நாம் எங்கே எதிர்பார்க்கலாம். ஸோ எத்தனை பேர் தளபதியோட இந்த first சிங்கிளுக்கு எதிர்பார்க்குறீங்கன்ற விஷயத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. ஸோ கண்டிப்பாக வேறு ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோ நான் உங்களுக்கு கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் வேறு என்னென்ன கமெண்ட் எல்லாம் நான் பேசலாம் அப்படின்ற விஷயத்தையும் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நான் அந்த ஒரு கமெண்ட்டை பேச ட்ரை பண்ணுறேன்.